பண்ணலாம் அப்படின்னு கேட்கிறா. ஒரு எப்போதுமே இந்த கார்த்திகை மாசத்துல தானே கங்காகர்ஷண தினம் வரும், கார்த்திகை அமாவாசையில. திருவிசலூர்ல அந்த உற்சவத்துல கட்டாயம் அப்பாவனுடைய உபன்யாசம் இருக்கும். எந்த வருஷத்துலையும் தவறாம அப்பா ஆசையா போவா. குருநாதர் ஐயாவாள்கிட்டையும் அண்ணாக்கு அப்பேற்பட்ட ஒரு அபிமானம் உண்டு, உபன்யாசமும் பண்ணுவா. ஒரு வருஷம் போயிருக்கிறா. போயிருந்தாக்க அவளுக்குள்ள ரொம்ப கஷ்டம் என்னன்னா, மழையே இல்லை, தீர்த்தமே இல்லை. தீர்த்தமே இல்லைன்னா என்னன்னா, எந்த கிணறுலேருந்து அவ வந்து கங்கையை எடுத்து எடுத்து கொட்டுவாளோ அந்த கிணத்துலயே தீர்த்தம் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறா பாகவதாலாம், என்ன பண்றதுன்னு தெரியல. என்ன பண்றது, நம்ம வந்து எப்படியாவது அண்ணாட்ட சொல்லணும், அதை தெரிவிச்சுட்டா தேவலை அப்படின்னு அவ ஹிருதயம். வெங்கட்ராம பாகவதர் இருந்தார். பாகவதர்கிட்ட போய் சொன்னதும் பாகவதர் சொன்னார், அண்ணா வந்திருக்கான்னா அண்ணா வயசுண்டு போய் கிணத்தை காட்டுங்க, அண்ணா கட்டாட்சம் பண்ணட்டும் அப்படின்னு காரணம். அண்ணா உபன்யாசம் முடிச்சுட்டு, உபன்யாசம் முடிஞ்சதும் போய் கிணத்துல இப்படி இருக்கே இன்னைக்கு, ஆஹா இது வரைக்கும் அப்படி வத்தி போச்சுங்கிறதே கிடையாதே. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் நாளே பாக்கி இல்லை, 2 நாள் தான் இருக்கு கங்காகர்ஷண தினத்துக்கு. அதுக்குள்ளேயும் இந்த ஜலம் வந்தா தானே பாகவதால் எல்லாருக்கும் வரக்கூடிய ஜனங்களும் அத்தனை பேருக்கும் விடியற்காலையில 4 மணிக்கு ஆரம்பிச்சா ஜலங்கள் எடுத்து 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 கொட்டி மாளாது. அத்தனை ஜனங்களும் வந்து தீர்த்தமாடி தீர்த்தமாடி போவாளே, அத்தனை பேருக்கும் ஜலம் கீழே இறங்காம இருந்துட்டு இருக்கோம் இல்லையா. இந்த வருஷம் என்ன ஆக போறதோ அப்படின்னு நினைச்சுண்டு இப்படி கவலைப்பட்டுண்டு அண்ணா கட்டாட்சிச்சுட்டு வந்துட்டார். அப்புறம் என்ன அண்ணா பரனூருக்கு வந்தாச்சு. அண்ணா கங்கா கிருஷ்ண தினம் உற்சவம்லாம் முடிஞ்சு பாகவதாலாம் அண்ணாவை சேவிக்கிறது, பிரசாதங்கள்லாம் தட்டில் எடுத்துட்டு என்னன்னா ஜலம் வந்துதானே கொட்டு கொட்டு கொட்டுன்னு மழை பொழிஞ்சு கிணறு ராத்திரியோட ராத்திரியா ரொம்ப எடுத்து. என்ன கங்காதரன் அப்படிங்கிறது எங்கேயோ சிவபெருமான் ஐயாவாள் அப்படின்னு இருக்கட்டும், அண்ணாவனுடைய ஒரு கிருப்பா வருஷத்துக்கு ஈடு உண்டா? எது நடக்காது, எது நடக்காது, அகடன கடனை எது வேணாலும் நடக்கும், நடக்காததெல்லாம் நடக்கும். அண்ணாவுக்கு பரம சந்தோஷம். எப்போதும் போல நிர்விக்னமா இந்த வருஷமும் அந்த உற்சவம் இடைவிடாம நடந்தது அப்படிங்கிறதுல எப்போதுமே தான் பண்ணிட்டேன் அப்படின்னு தானை பாராட்டிக்கவே தெரியாது இல்லையா.
ஆனா மகான்கள் நினைச்சுட்டான்னா சங்கல்ப மாத்திரேன எதையும் செய்யும்.